சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மாதவிடாய் காலத்துல பெண்கள் கோவிலுக்கு ஏன் செல்லக்கூடாது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு ஆன்மீக ரீதியாவும் அறிவியல் ரீதியாவும் நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஆனா இதுவும் திருவிளையாடல் புராணத்துக்கும் இதுக்கும் தொடர்புடையதாகவும் சொல்லப்படுது. இந்திரனோட பாவங்கள் நான்கு பாகங்களை பிரிக்குது. இவை சாபம், வரம்னு ரெண்டு தன்மையாகுது. உலக நன்மைக்காக இந்த பாவங்கள் பூமி, நீர், மரம், பெண்ணுன்னு நான்கு பேர்கிட்ட பிரிச்சு கொடுக்கப்படுது. சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் பற்றி கூறக்கூடிய நூல் தான் திருவிளையாடல் புராணம். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய இந்த நூலோட முதல் படலமான இந்திரன் பழி தீர்த்த படலத்துல இந்திரன் தேவலோக மாதர்களோட நடனத்துல மயங்கி இருந்த சமயத்துல தேவ குருவான பிரகஸ்பதி வந்தாரு. இந்திரன் அவரை கண்டுக்காம இருந்ததுனால அவர் கோபத்தோட போயிட்டாரு. குருவை அவமதிச்சதோட பலனா நாட்கள் செல்ல செல்ல இந்திரலோகத்தோட அழகும் வளமும் குறைய துவங்குது. குருவோட கோபத்தினாலதான் இந்த நிலைன்னு இந்திரனுக்கு விளக்கி சொல்றாரு பிரம்மன். காலியா இருக்கக்கூடிய குருவோட இடத்துல அசுரனான துவஷ்டாவோட மகன் விஸ்வரூபனை தேவ குருவாக்க பிரம்மாவோட ஆலோசனைப்படி முடிவெடுக்கிறான் இந்திரன். தேவர்களோட நலனுக்காக இந்திரன் நடத்தின யாகத்துல அசுரர்களோட நலனுக்கான மந்திரத்தை சொல்றான் விஸ்வரூபன். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவனோட மூன்று தலைகளையும் துண்டிச்சு விடுறான் இந்திரன். இதனால குருவை அவமதிச்ச பாவம், அசுரனை தேவகுரு ஆக்கின பாவம், குரு நிலையில இருப்பவனை கொன்ற பாவங்கள், இது எல்லாமே இந்திரனுக்கு வந்துருது. மகனோட கொலைக்காக இந்திரனை பழி தீர்த்த துவஷ்டா தன்னோட மகன் பெயரிலேயே மற்றொரு அரக்கனை உருவாக்குனாரு. அவனை அழிக்கிறதுக்காக ததிசி முனிவரோட முதுகெலும்பை கொண்டு வஜ்ராயுதத்தை செஞ்சு அதை வச்சு அரக்கன் விஸ்வரூபனையும் அழிக்கிறான் இந்திரன். இதனால பிரம்மஹத்தி தோஷமும் அவனை பிடிக்குது. இந்த பாவங்கள் நீங்க பூமியில கடம்ப வனத்துல வீழ்ச்சி இருக்கிற சுந்தரேஸ்வரரை தங்க தாமரை கொண்டு அர்ச்சனை செஞ்சு பாவங்கள் நீங்க பெறான் இந்திரன். இருந்தாலும் இந்திரனோட பாவங்கள் முழுமையா அழியல. இந்த பாவங்கள் நான்கு பாகங்களா பிரியுது. இது வந்து சாபம், வரம்னு ரெண்டு தன்மையாவும் பிரியுது. உலக நன்மைக்காக இந்த பாவங்கள் பூமி, நீர், மரம், பெண் அப்படின்னு நான்கு பேர்கிட்ட பிரிச்சும் கொடுக்கப்படுது. இதுல வறண்ட நிலம் பூமிக்கு சாபமாவும் தன்னை தானே செழுமைப்படுத்திக் கொள்றது வரமும் ஆகுது. நீர் நுரைத்த தன்மை சாபம், அதுவே பாவம் போக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தம்ன்றது வரம். அடுத்ததா மரத்துக்கு பிசின் அப்படின்றது சாபமாவும் வெட்டினாலும் மறுபடியும் துளிர் விடக்கூடிய தன்மை வரமாவும் கொடுக்கப்படுது. பெண்ணுக்கு மாத விளக்கு சாபமாவும் அது மூலமா அதீத சக்தி பெற்று தெய்வத்துக்கு சமமான தாய்மை நிலை அப்படின்றது வரமாவும் வழங்கப்பட்டதா புராணங்கள் சொல்லுது. சரி, மாதவிடாய் காலத்துல எதுக்காக கோயிலுக்கு போக கூடாது? மாதவிடாய் காலத்துல அபானன் அப்படின்ற வாயு அதிக அளவுல செயல்படுறதுனால உடல்ல வெப்பம் அதிகரிச்சு காணப்படும். பிராணன் குறைவா செயல்படுறதுனால மாதவிடாய் காலத்துல சோர்வும் ஏற்படுது. கோவில்கள்ல மந்திரங்கள் ஜபிக்கப்பட்ட யந்திர தகடுகள் எல்லாம் பதிக்கப்பட்டு அதுக்கு மேல தெய்வ விக்கிரகங்கள் எல்லாம் பிரதிஷ்டை செய்யப்படுறதுனால அங்க பிராணசக்தி அதிகமா காணப்படுது. பிராணசக்தி அதிகமா இருக்கக்கூடிய கோவில்கள்ல அபானன் வாயு அதிகமா செயல்படும். அதனால மாதவிடாய் காலத்துல போனோம்னா அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றலால நமக்கு பலவிதமான நோய்கள் வரக்கூடும்ன்றதுனாலதான் மாதவிடாய் காலத்துல கோவிலுக்கு செல்றதை தவிர்க்கணும்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.